பாருருவாய பிறப்பற வேண்டும், பத்திமையும் பெற வேண்டும். பாருருவாய பிறப்பற வேண்டும், பத்திமையும் பெற வேண்டும். சீருருவாய சிவபெருமானே, செங்கமல மலர் போல் ஆருருவாய என் ஆரமுதே உன் அடியவர் தொகை நடுவே. ஓருருவாய நின் திருவருள் காட்டி என்னையும் உய்ய கொண்டருளே, என்னையும் உய்ய கொண்டருளே. பாருருவாய பிறப்பற வேண்டும், பத்திமையும் பெற வேண்டும்.
பக்திலன் ஏனும் பணிந்திலன் ஏனும் உயர்ந்த பைங்கழல் காண. பக்திலன் ஏனும் பணிந்திலன் ஏனும் உயர்ந்த பைங்கழல் காண. பித்திலன் ஏனும் பிதற்றிலன் ஏனும் பிறப்பறுப்பாயம் பெருமானே. முத்தனையானே மணியனையானே, முத்தனையானே மணியனையானே, முதல்வனே முறையோ என்றெத்தனை யானும் யான் தொடர்ந்துன்னை இனி பிரிந்தாற்றேனே, இனி பிரிந்தாற்றேனே.
வணக்கம். அதே தலையருவி சுங்கு சிங்கன் சுனை நூற்றி ஐம்பது வருஷத்துக்கு அப்புறம் இந்த லிங்க தரிசனம் நமக்கு கிடச்சிருக்கு. இந்த இடத்துல வந்து நீங்கள் சுற்றி பாருங்கள். அதாவது நம்ம இப்போ பார்க்குற சார் கொஞ்சம் சார், நம்ம வந்து பார்க்குற லிங்கத்தோட பேர் வந்து சுரகேஸ்வரர். சுரகேஸ்வரருங்கிறது அது மேலே இருக்க கல்வெட்டில் நம்ம பார்த்தோம். முதல்ல ஃபுல்லாக நீரில் நிரம்பி இருந்துச்சு. மேலே இருக்க கல்வெட்டில் பார்த்தோம். சுரகேஸ்வரர் அப்படின்னா நோய்கள்லாம் தீர்த்துருவார் அப்படிங்கிற சொல்கிறாங்க. சுரம் சுரம் போன்ற நோய்கள்லாம் தீர்த்துருவார் அப்படிங்கிறாங்க. கடைசியாக வந்து ப தொண்டைமான் மன்னர் வந்து தன்னோட மனைவிக்கு வந்து உடல்நிலை சீராகணும் அப்படிங்கிறதுக்காக பார்த்தா சொல்லி சொல்கிறாங்க. என்ன எப்படின்னு சரி தெரில. நம்ம இங்கே லோ லோக்கலில் ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்கள்ட்ட இதை பற்றின கோயிலை பற்றின சில விவரங்களை நம்ம கேட்டுக்குவோம்.
இது ஒரு முப்பது அடி ஆழம் இருக்கிற தலைவிரிச்சுங்கன் சிங்கன் என்கிற இந்த சுனைக்குள்ள மேற்கு திசையில் இருக்கிற சுவர்ல தாய்ப்பாறையை குடைஞ்சு அமைக்கப்பட்ட ஒரு குடைவரை. இந்த குடைவரை இந்த ஐந்து இந்த ஒரு நாற்பத்தி ரெண்டு ஆண்டுகளாக நீருக்குள்ளே தான் இருந்தது. அதற்கு முன்னால் இது தொடர்ந்து வழி ஆண்டுதோறும் வழிபடப்பட்டிருந்திருக்கிறது. இங்க இருக்கிற மாரியம்மன் கோயில் வழிபாட்டின் போது இந்த ஊர் இந்த இதிலும் நீரை இறைத்து விட்டு ஊர் மக்கள் வழிபட்டிருக்கிறார்கள். இங்க இருக்க முதியவர்கள் பலரிடம் நாங்கள் கேட்டபோது இந்த செய்தியை சொன்னார்கள். இப்போது இந்த தாய்ப்பாறையிலே குடையப்பட்டு இந்த sivalingam வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த இந்த sivalingam வந்து ஒன்றரை அடி உயரம் இருக்குது. அப்பீடையார் பீடமாகிய ஆவுடையார் ஒரு ஒன்றரை அடி உயரம் தான் இருக்கு. இது சதுர வடிவில் அமைக்கப்பட்டிருக்கு. சதுர வடிவில் பெரும்பாலும் அமைத்திருந்தால், sivalingam அமைத்திருந்தால் அது பாண்டியராக கருதுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதனுடைய இந்த இதனுடைய இது வந்து ஒரு பத்தடி நீளம் உள்ள குடைவரையாக தான் இது இருக்கு. இது வந்து இந்த கோயிலை கடைசியாக கல்வெட்டு சான்றுபடி இந்த கோயிலை முத முதல்ல ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு ராமச்சந்திர pudukottai மன்னரான ராமச்சந்திர தொண்டைமானும் அவருடைய மனைவியார் ஜானகிபாயும் அவருடைய குருவாகிய சிவராமனும் வந்து தங்கி இங்கே வந்து நீரை எல்லாம் அகற்றிய பின்னாடி வழிபட்டு சென்றிருக்கிறார்கள் என்பது மேல இருக்கிற கல்வெட்டுல பதிவாயிருக்கு. அதுக்கப்புறம் ஆண்டுதோறும் வழிபட்டு இருக்காங்க. இப்ப மறுபடி நாற்பத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு பின்னாடி இப்போதான் இந்த சிவலிங்கனார் நமக்கு காட்சி கொடுக்கிறார்.
சரி, நன்றி. எடுத்து.
இனிமே ரிப்போர்ட்லாம் போகும்போது டேப்பெல்லாம் எடுத்துட்டு கம்ப்ளீட்டா அளந்து சொல்லணும். அந்த கொடை இப்போ கொடை இப்போ பாருங்க, டேப் இல்லாதனால என்ன பண்ண முடியல.
சுமார் ஒரு அஞ்சு நாளாக நைட்டு பகல் பார்க்காம இந்த முப்பது அடி உயரம் உள்ள சுனையை வந்து சுமார் இரநூத்தம்பது பேருக்கும் மேலே யாதும் ஊரே யாவரும் கேளிருங்கிற அமைப்பு, கிராம மக்கள், தொல்லியல் துறையிட்டெல்லாம் பர்மிஷன் வாங்கி ரொம்ப ஹெல் ரொம்ப கஷ்டப்பட்டு இதை வந்து ட்ரை பண்ணி இந்த லிங்கத்தை வந்து வெளியில் மக்களுக்காக மறுபடியும் தரிசிக்கிறதுக்கு வழிவகை செஞ்சுருக்காங்க இந்த லிங்கத்தை. முதல் நாள் ஃபஸ்ட்டு வெறும் நீராக வெறும் தண்ணியாக இருக்கப்ப வெறும் வாட்டர் மட்டும் இருந்துச்சு. அதை மோட்ரு மூலியமாக வந்து மோட்ரு வச்சு வெளியில் எடுத்துனாங்க. அதுக்கப்புறம் சு ஒரு நூற்றம்பது வருஷத்து சேறு இருக்கும்ல, சகதி மண், டஸ்ட் பார்ட்டிகல்ஸ், அந்த டட் டஸ்ட் பார்ட்டிகல்ஸ் சகதி மண்ணெல்லாம் வந்து அதுக்கப்புறம் இப்போ ஏதோ சக்கிங் மிஷின்லாம் எடுத்து வந்து என்னமோ ட்ரை பண்ணி பார்த்தாங்க. அவங்களால அது அதுலேயும் அவங்களால எடு இறைக்க முடியல. அதுக்கப்புறம் ஊர் மக்கள், அந்த பசங்க, வெளியில் வெளில காலேஜ் பச ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து இதை எப்படியாச்சும் நம்ம வந்து இந்த நியூ இயருக்குள்ளே பார்த்துடணும் அப்படின்னு சொல்லி புத்தாண்டில் வந்து இந்த லிங்கத்தை மறுபடியும் தரிசிக்கணும்னு அவங்க நினச்சாங்க. இருந்தாலும் அடுத்த நாள் அவங்களோட உழைப்புக்கு இதாக இப்போ வந்து அவங்க அதை வெளியே எடுத்திருக்காங்க. Okay, thank you.
வெத்திக்கலவா அர்ஜென்ட்லவா?
லைவ் போட்டீங்களா? தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம் பத்துரையந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுருவானாய் போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சலம்பூ ஓட்டு ரூபம் மறந்தறியேன், தமிழோடிசை பாடல் மறந்தறியேன். சலம்பூ ஓட்டு ரூபம் மறந்தறியேன், தமிழோடிசை பாடல் மறந்தறியேன். நலம் தீங்கிலும் உன்னை மறந்தறியேன், உன்னாமம் என்னாவில் மறந்தறியேன். உணர்ந்த தலையே பறிகொண்ட.